அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மகரம் இந்த வருஷத்துக்கு வந்து மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்கும்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மகர ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இல்லை நெகட்டிவான காலகட்டமானு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா மகர ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஏழரை சனி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. ஏழரை வருஷம் படாத பாடு, உங்களுக்கு நடக்கக்கூடாத விஷயங்கள்லாம் நடந்தது, நிறைய கெட்ட விஷயங்கள் தான். இந்த ஏழரை எட்டு வருஷமாக மகர ராசிக்காரங்களை சனி போட்டு உங்களை புழிஞ்சு எடுத்திருப்பாருங்க. ஏகப்பட்ட பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, ஒரு சில பேர்த்துக்கு வேலையில் பிரச்சனை, நல்ல ஒரு சில பேருக்கு நல்ல வருமானம் இருந்தால் கூட வீட்டில் நிம்மதி இருந்திருக்காது. ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குடும்பம் அமைஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு போதிய அளவுக்கு வருமானம் இருந்திருக்காது. இந்த மாதிரி மனுஷனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்திருக்கும். அப்பா அம்மா உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. ஒரு சில பேர் உங்கள் குழந்தைங்கனால உங்களுக்கு பிரச்சனையாக இருந்திருக்கும். லவ் பண்ணி ஏமாந்துருப்பீங்க. ஒரு சில பேர் உயிரிழப்பெல்லாம் ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் நடந்தது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய மகர ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்க. இந்த வருஷமாச்சும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஏன்னா ஏழரை சனியில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களை விட்டு விலகிருச்சு. விரை சனி முடிச்சு, ஜென்ம சனி முடிச்சு, பாத சனி எல்லாம் முடிச்சிட்டிங்க. கிட்டத்தட்ட ஏழரை எட்டு வருஷமாக படாத பாடு படாத கஷ்டம் மகர ராசிக்காரங்க சந்திச்சது ஒரு நூறு சதவீதம் உண்மைன்னு சொல்லிடலாம். ஒரு சில பேர் தான் அங்கே தப்பிச்சிருக்காங்க. அதாவது ஒரு நூறு நூறு பேர்த்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு பேர் தான் எஸ்கேப் ஆகியிருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி யோகமான தசாபுத்தி, அவங்களுக்கு சாதகமான தசாபுத்தி நடந்தனால தான் அவங்க சில பேர் ஒரு ஒரு சில பேர், அதாவது ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு பேர் தப்பிச்சிருப்பாங்க. மற்றபடி தொண்ணூத்தஞ்சு சதவீத பேர் மகர ராசிக்காரங்க பாதிப்பில் இருந்தது தான் ஒரு நூறு சதவீதம் உண்மைன்னே சொல்லிடலாம். இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு வந்து மூணாம் இடத்துல சனி இருக்காருங்க. உங்கள் ராசிநாதன் மூணாம் இடத்துல குருவோட வீட்டில் சனி இருக்கார். குரு வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலலாம் உங்களுக்கு நிறைய கடன் வச்சுருக்கோம். பணப்பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு கையில் பணம் இருந்திருக்காது. ஏகப்பட்ட பிரச்சனைகளும் ஏகப்பட்ட சிக்கலில் மகர ராசிக்காரங்க மாட்டிகிட்டு இருந்தீங்க. ஆனால் இந்த வருஷம் பாருங்கள், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு குரு வர்றார். அப்போ ஆறாம் இடத்துல இருக்க குருவிட உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய குருவாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். என்ன காரணம்னா, குருக்கு வந்து ஒரு தகு உகந்த இடம்னே சொல்லிடலாம், சரிங்களா? ஒரு நல்ல ஒரு இடம்னு சொல்லலாம் குருக்கு வந்து. அதாவது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த அஞ்சு இடத்துக்கு குரு வரும்போது சில சுப விஷயங்களும் சுபகாரியங்களும் நிச்சயமாக அந்த குரு வந்து நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுத்துருவார் அந்த gurupeyarchiயில். இப்போ உங்களுக்கு சனியே மூணாம் இடத்துல தான் இருக்கார். மூணாம் இடத்துல சனி முயற்சி ஸ்தானத்தில், தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிறனால விடாமல் முயற்சி பண்ணுவீங்க. மகர ராசிக்காரங்களே துடிப்பானவர்களாக இருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு சொந்தக்காரங்க மகர ராசிக்காரங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், மகரம்னாலே அது உழைப்பு தான். வேலை, அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வேலைக்கு போகணும்னு நினைப்பாங்க, வீட்டிலே இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர்லாம் வீட்டில் சும்மா இருப்பாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. மகர ராசிக்காரங்க இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, வேலை அல்லது தொழில் அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா உழைப்புக்கு உண்டான கிரகமே சனி தான். அது காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் வீடு உங்களுக்கு மகரமாக வரனால நிறைய மகர ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தோல்வி, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வருமானம் இல்லாமல், பணம் இல்லாமல், கடன் மேலே கடனாக உங்களுக்கு போயிட்டு இருந்தது. இந்த வருஷம் இது எல்லாமே மாறுங்க. உங்களுக்கு இழந்த வேலை உங்களுக்கு திரும்பி கிடைக்கும், நல்ல வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். இதெல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்க சனியே ஒரு தைரியஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. உங்கள் ராசியும் குரு பார்க்கிறார், உங்கள் ராசிநாதனையும் குரு பார்க்கிறார் இந்த வருஷம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம். சரிங்களா? ஏன்னா ஆரம்ப பகுதி கொஞ்சம் கடன் தொல்லை, பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, எதிர்ப்பு, எதிரி தொல்லை அப்படி இப்படின்னு உங்களை போட்டு ஒரு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தால் கூட இந்த வருஷம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய மாற்றத்தை பார்ப்பீங்க. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு குரு வந்துடுவார். ஒரு சில பேருக்கு ஆரம்ப பகுதி உங்களுக்கு நிச்சயமாயிரும். இந்த ஜனவரியிலிருந்து உங்களுக்கு இந்த தை மாதம் ஜனவரியிலிருந்து உங்களுக்கு இந்த மே மாதம் வரைக்கும் இந்த அஞ்சு மாதத்துக்குள்ளே ஒரு சில பேத்துக்குள்ள நிச்சயமாயிரும் உங்களுக்கு. இந்த வருஷம் கல்யாணம் ஆயிருங்க உங்களுக்கு, நிச்சயமாய் திருமணம் பண்ணிடுவீங்க. லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும். இதெல்லாம் உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு குரு வர்றார். வந்து உங்கள் ராசி பார்த்து, உங்கள் ராசிநாதனை பார்த்து, உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை விருச்சக ராசியும் பார்த்துருவார். அப்போ கொட்டி கொடுக்கக்கூடிய குரு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய குரு, ஒரு நல்ல ஒரு gurupeyarchi யாக இந்த வருடம் உங்களுக்கு ஜூன் மாதத்திலிருந்து உங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால் கவலையப்பட வேண்டாம். ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு வந்த உடனே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவார். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த வருடம் திருமணம் நடந்துடும். குழந்தை புத்திர பாக்கியம் கிடைச்சிரும், குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். கூட்டு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சில பேரில் பார்ட்னருக்கு உங்களுக்கு செட் ஆகாமல் பிரிஞ்சிருப்பீங்க. நிறைய நண்பர்கள் உங்களை முதுகில் குத்திருப்பாங்க. கூட பழகினவனே பத்து வருஷம் இல்லை இருபது வருஷம் பழகினவனே உங்களை முதுகில் குத்திட்டு போயிருப்பாங்க. காசு பணம் உதவி கேட்டாலே உங்களை விட்டு விலகி போய் போனவங்க தான் ஜாஸ்தி. ஆனால் இந்த வருஷம் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு குரு வரனால இழந்த நண்பர்கள் அது ஒரு பக்கம் இருந்தால் கூட உங்களுக்கு நல்ல நண்பர்களும் நல்ல அறிமுகங்களும் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஏழாம் இடங்கிறது நண்பர், பார்ட்னர் குறிக்கிறது எல்லாமே ஏழாம் இடம் தான், நண்பரை குறிக்கிறது ஏழாம் இடம் தான். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நல்ல நண்பர்கள் அமைவாங்க, நல்ல உங்களுக்கு வாழ்க்கை துணை அமையும், அதேமாதிரி நல்ல பார்ட்னர் உங்களுக்கு அமைவாங்கன்னு சொல்லிடலாம் பிஸ்னஸ்லாம். சரிங்களா? அதனால் கவலைப்படாதீங்க. மகர ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் ஒரு அற்புதமான ஒரு வருடம் சொல்லலாம். ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வருடமாக உங்களுக்கு அமையும். ஏன்னா பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். பதினொன்றாம் இடத்தை குரு பார்த்துட்டாலே லாபத்தை கொட்டி கொடுக்குங்க. உங்கள் ராசிக்கு அவர் தான் மூணாம் அதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார். இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்பு. பணமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு பணம் உங்களுக்கு வருமானம் ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்கும். ஒரு சில பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். சொந்த தொழிலில் அப்படியே படிப்படியாக முன்னேறக்கூடிய அந்த வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? அதனால் கவலையப்படாதீங்க. உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் போடும். சரிங்களா? ஒரு பிரகாசமான ஒரு வெளிச்சம், ஒரு நல்ல ஒரு வெளிச்சம்னே சொல்லிடலாம். ஆனால் குரு குரு பார்வை கோடி நன்மை. குரு ஒரு ஒரு இடத்த பார்த்துட்டா ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெளிச்சத்தை கொடுத்துரும். நல்ல ஒரு வெளிச்சமாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இத்தனை நாள் இருட்டுக்குள்ளே இருந்தீங்க, கண்ணை கட்டி காட்டிலோட்ட மாதிரி மகர ராசிக்காரன் குழப்பிட்டு இருந்தீங்க, குழப்பத்தில் இருந்தீங்க. இந்த வருஷம் உங்கள் ராசி குரு பார்க்கறதுனால ஒரு நல்ல ஒரு கிரகம் உங்கள் ராசி பார்க்குறதுனால நிச்சயமாக இந்த வருஷம் மனத்தெளிவு கிடைக்கும். உடம்புல இருந்த ஆரோக்கிய பிரச்சனை, அதாவது உடல் ஆரோக்கிய பிரச்சனை உங்களுக்கு விலகி நல்ல ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதாவது குழப்பத்தில் இருந்த மகர ராசிக்காரங்க ஒரு தெளிவுக்கு வர போகிறாங்க இந்த வருடம். அதில் மாற்றமே கிடையாது. முயற்சி எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏதோ முயற்சி பண்ணிங்கனாலும் அந்த முயற்சியில் வந்து நிச்சயமாக நீங்கள் சக்ஸஸ் பார்த்துருவீங்க. கண்டிப்பாக வெற்றி தான். ஏன்னா மூணாம் இடத்தையும் குரு பார்த்துடுறாரு, பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு. இதெல்லாம் சாதகமான அமைப்பு தாங்க. ரெண்டாம் இடத்துல இருக்க ராகு உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்க கேது அப்படி ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் கொடுத்துறாது. ஏன்னா ராகு மேலே குரு பார்வை ஆரம்ப பகுதியில் உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால அது உங்களுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் இருக்காதுங்க. சரிங்களா? கவலைப்படாதீங்க. ஆரம்ப பகுதி கொஞ்சம் சுமாராக போனால் கூட இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே ஒரு அஞ்சு மாதம் கொஞ்சம் சுமாராக போனால் கூட உங்களுக்கு ஜூன் மாதத்துலேருந்து பாருங்கள் ஒரு விடிவு காலம் கிடைக்கும். உங்களுக்கு உங்களுக்கே ஒரு சில அறிகுறிகளை காமிக்கும். நல்ல விஷயங்கள் நடக்கிறது நீங்களே கண் கூட பார்க்க முடியும். என்ன காரணம்னா குரு உங்கள் ராசி பார்க்குறாரு. இதெல்லாமே ஒரு சிறப்பான ஒரு யோகமான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாங்க. அதனால் கவலையப்படாதீங்க. மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஒரு தரமான ஒரு உன்னதமான ஒரு யோகமான அதிர்ஷ்டம் நிறைந்த வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கண்டிப்பாக அமையும். நீங்கள் thiruvonam நட்சத்திரமாக இருக்கலாம், உத்திராட நட்சத்திரமாக இருக்கலாம், avittam நட்சத்திரமாக இருக்கலாம். எல்லா மகர ராசிக்காரங்களும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி நிச்சயமாக நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. இல்லை மாற்றமே கிடையாது. உங்கள் பிறப்பு ஜாதி பார்த்துக்குங்க. என்ன தசாபுத்தி போகுது, உங்களுக்கு என்ன பிளானட்டோட இம்பாக்டில் இருக்கீங்க, இப்போ உங்களுக்கு சாதகமான காலகட்டமாக பாதகமான காலகட்டமாக. ஏன்னா கோச்சாரங்கிறது நம்ம பொதுவாக பார்க்குறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா டூ வீலர் மாதிரி, அதாவது ரெண்டு டூ வீலர்னால் ரெண்டு சக்கரம் இருக்கும். ஒரு சக்கரம் தான் உங்களுக்கு கோச்சாரம், சரிங்களா? இன்னொரு சக்கரம் வந்து ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி. இது ரெண்டும் மே மேட்ச் பண்ணாதாங்க நம்ம துல்லியமாக சொல்ல முடியும், சரிங்களா? ஏன்னா வண்டினா ரெண்டு சக்கரம் இருந்தால் தானே வண்டி ஓடும். அதே மாதிரி தான் கோச்சாரம் ஒரு பக்கம் நல்லா இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகமும் சப்போர்ட் பண்ணணும். அது அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, இப்போ என்ன தசாபுத்தி போகுது, அது லக்ன சுபரோட தசாபுத்தியா லக்ன பாவகைகளோட தசாபுத்தியா, உங்களுக்கு நல்ல காலமாக இல்லை கெட்ட காலமாக, இல்லை எந்த காலம் வரைக்கும் நீங்கள் நல்லா இருப்பீங்க, இல்லை எந்த காலத்தில் வரைக்கும் உங்களுக்கு கஷ்டம் கஷ்டத்தை அனுபவிச்சு எப்போ உங்களுக்கு நல்ல காலம் உங்களுக்கு ஆரம்பிக்கும், எல்லாமே அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும், சரிங்களா? ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு ஆறு எட்டு தசாபுத்தி நடக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு. அவங்க தான் படாத பாடு படுற மாதிரி வரும். ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு ராகு தசை நடக்கலாம், ஒரு சில பேர்த்துக்கு குரு தசை நடக்கும், ஒரு சில பேர்த்துக்கு சனி தசை போயிட்டு இருக்கும் மகர ராசிக்காரங்க அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி, சரிங்களா? அப்போ அந்த ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக, நல்ல இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்லது பண்ணும், கெட்ட இடத்துல இருந்தால் கண்டிப்பாக கெடுதலா கெடுதலான விஷயம் தாங்க உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? அதனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து எப்படி இருக்குது, இனிமேல் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அதாவது என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது தெரிஞ்சிட்டிங்கனாலே மைண்டு ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் போயிட்டே இருக்கலாம். நல்லது கெட்டது தெரிஞ்சிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களை அமைச்சிக்க முடியும், சரிங்களா? அதனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், எப்படி போயிட்டுருக்குன்னு தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.